எந்த ஒரு படைப்பாக இருந்தாலுமே மனதை நெருடாம உள்வாங்க வச்சு நம்ம மனதை பாதிக்க முடிகிறது என்றால் அர்த்தம். இது என்னதான் கற்பனை உலகமாக இருந்தாலும் கூட அதை யதார்த்தத்தை வெளிப்படுத்தும் போது நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள் ஆகட்டும், நம்ம பார்க்கக்கூடிய கதாபாத்திரங்கள் ஆகட்டும், நாம் பார்க்கக்கூடிய எழுத்துக்கள், நாம் பார்க்கக்கூடிய ஓவியங்கள் எல்லாமே வந்து நாம் சிந்தித்தது போலவும் அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நடந்தது போலவும் தான் அமையும். அப்படிப்பட்ட படைப்புகள் எதுவுமே வந்து தோத்ததா வரலாறு கிடையாது. அப்படி மக்களை மகிழ்வித்த ஓவியங்கள், அது மட்டும் இல்லாமல் மக்களை கவர்ந்த ஓவியங்களை காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது சன்னலுக்கு வெளியே. இன்றைய சன்னலுக்கு வெளியே நிகழ்ச்சிக்காக சென்னை நுங்கம் பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய Art House என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல நிகழக்கூடிய கண்காட்சியை தான் நாம பார்க்க இருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ராஜா சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கு.
என்னுடைய முதல் கேள்வி என்னன்னா, எத்தனை வருஷமா வரைஞ்சிட்டு இருக்கீங்க சார்?
ஆக்சுவலாக நான் வந்து எட்டு வயசுலேருந்தே எனக்கு ஓவியத்து மேலே ரொம்ப விருப்பம், ஆர்வம்.
ம்
நம்ம இந்த ஆர்ட்டை விரிவுபடுத்துறதுக்கு எனக்கு வீட்டில் கொஞ்சம் நம்மளுடைய வருமானம் போதாது அப்படின்றதுனால கமர்ஷியல் பேஸ் ஓவியம்லாம் நான் கற்றுக்கினேன். ஒரு எழுதுறதுக்கு கமர்ஷியல் சைன் போர்டு இந்த மாதிரிலாம் அந்த வர காசை வச்சு தான் படம் கலர்லாம் வாங்கி வரைய ஆரம்பிப்பேன். சின்ன வயசுலேருந்து எயித்துக்கு அப்புறம் அதுதான், அதுலேருந்து டெவலப் பண்ணி தான் இது பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த மெட்டீரியல் வாங்குறது ஒரு இடம் பயணம் பண்ணி போகும்போது காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸில் இருக்கிற ஒரு ஓவியர் வந்து அவுட்டோர் ரோடுன்னு பண்ணிக்கின்னு இருக்கிறார். அவர் பேர் செல்வராஜ். அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப அடுத்த கட்டம் அவருடைய இது பயணம் எனக்கு கிடைக்கும் போது எல்லோரும் நின்று பார்க்கும்போது நான் ரொம்ப நேரம் நின்று பார்க்குறேன். அப்படி பார்க்கும்போது அவர் என்னை கேட்குறாரு, என்ன தம்பி நீ இந்த ரொம்ப நேரம் எல்லாரும் பார்த்துட்டு போயிட்டாங்க, நீ நிற்கிற அப்படின்னாரு. இல்லை சார், எனக்கு ரொம்ப ஆர்வம் இதில் அப்படின்னு. அப்போ நான் எட்டாவது படிக்கிறேன். எனக்கு வந்து அதில் வந்து டென்த்து பாஸ் பண்ணால் தான் நீ காலேஜ் சேர்னா, நான் காலேஜிலேருந்து வரம்பா அவுட்டோர் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னாரு. அப்போ எனக்கு ரொம்ப ஆர்வத்தை பார்த்து அவர் காலேஜில் ஈவினிங் art கிளப்பு இருக்குது, அதில் ஒன்றுன்னா அவனை சேர்த்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டு, அஞ்சாவது வருஷம் முடிக்கிற என்னை வர சொல்லி அந்த காலேஜில் சேர்த்து விட்டார். அதில் போனதுக்கப்புறம் தான் சில ஆர்ட்டினுடைய விரிவுலாம் நிறைய தெரிஞ்சிக்க ஆரம்பித்தேன் நான். அதிலேருந்து தான் என்னுடைய பயணம் அது பண்ணிவிட்டு ரொம்ப ஆர்வம். நான் அப்போ வந்து இருக்கிற பொருளை தான் நான் பண்ணுவேன். ஒரு பொருள் இருக்குதுன்னா பேஸ் வந்து அதுதான். அதுக்கப்புறம் ஒரு இந்த ஸ்டைல் இப்போ பண்ணுறது வந்து நைன்டி செவன் நைன்டி செவனில் இந்த ஸ்டைல் பண்ண நமக்குன்னு ஒரு ஸ்டைல் வேணும் அப்படின்றதுனால நிறைய ஷோங்கெல்லாம் பார்த்து நமக்குன்னு ஒரு இது வேணும் அப்படின்ட்டு நிறைய பண்ணி பண்ணி பார்ட்டிசிபேஷன் கொடுப்பேன். ஒன்று பார்ட்டிசிபேஷன் ஆகும், சிலது ஆகாது. இதுக்கு ஜட்ஜிங்க இருப்பாங்க, அது நமக்கே புரியாது. அப்புறம் ரொம்ப நாள் ஒரு ஏழு வருஷம் ஆச்சு அதை நான் பயணம் பண்ணுறது.
அப்போ நான் அதை புரிஞ்சுக்கினேன், ஒரு வேளை ஓ இந்த மாதிரி நமக்கு எங்கேயுமே இல்லாத ஒரு ஓவியம் நம்மளது நம்ம சைன் பண்ணுற மாதிரி தான், நம்ம முகம்தான். அதை நம்ம கரெக்டாக பண்ணோம்னா இல்லாதது பார்ட்டிசிபேஷன் பண்ணுவாங்க அப்படின்றது தான் ஜட்ஜி. அதை வச்சு தான் நம்ம அவார்டு அடுத்த கட்டம் பயணம் பண்ணுறது தான். அப்போ நான் தொண்ணூற்றி ஏழில் எனக்கு இந்த ஸ்டைல் கிடச்சிது. அதிலேருந்து நான் இப்போது ஷோ பயணம் பண்ணிக்கின்னு வரேன். நான் அதிலேருந்து இதை தான் பண்ணுறேன் நான்.
ஐயா, இந்த ஓவியத்துல முதல் ஓவியத்துல வந்து நீங்க அதுல இருக்க பயன்படுத்தியிருக்க அணிகலன்கள் பத்தி சொன்னீங்க இல்லையா, அதையும் தாண்டி ஒருவருடைய முகம் மட்டும் ஒரு விலங்குடைய முகம் மாதிரி வந்து இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து பச்சை நிறத்துல, இளம் பச்சை நிறத்துல வந்து வரைஞ்சிருக்கீங்க இல்லையா, அதுக்கு காரணம் என்ன?
அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னோர்கள் காட்டிலெல்லாம் வாழ்ந்துருக்குறாங்க. காட்டுவாசின்னு நம்ம சொல்லணும் இல்லையா? அந்த காட்டுவாசி என்னை பொறுத்தவரையிலும் எப்படின்னா, அந்த அனிமலோட காட்டுக்குள்ளே ஏற அனிமலில் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து அந்த மாதிரி நம்ம புலி வேஷம்லாம் போட்டு ஆடுவோம். அந்த மாதிரி அனிமலோட அவங்க பழகி ஒரு ரிலேஷன்ஷிப்பாக பழகிருக்கிறாங்க அப்படின்ட்டு அப்படி தான் வாழ்ந்தாங்க. அப்படி இல்லை இப்போல்லாம் அப்படின்றது சொல்ல வர்றதுக்கு தான் அது. அந்த காட்டு செடி கொடிங்கள்லாம் அவங்க அப்படின்றது அந்த காதில் இலை வச்சு இது மாதிரி அப்படி இருந்தாங்க. அதனுடைய இது கான்செப்டே இதுதான். இந்த அணிகல அணிகலங்கள்லாம் கூட முன்னாடி சொன்னேன் இல்லையா, இதுதான்.
ம். ஆதி காலத்து மனிதன் வந்து விலங்குகளோட சேர்ந்து தான் வாழ்ந்துட்டு இருந்தான்.
ஆமாம் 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 சேர்ந்து தான் வாழ்ந்தாங்க.
ம். அதை மையப்படுத்தி வரைஞ்சிருக்கீங்க.
இதெல்லாம் வந்து ஒரு கிங் எப்படி இருப்பாங்க இப்படிலாம் அவங்களுக்குள்ள ஒரு க்ரியேட் பண்ணி ராஜாவாக நம்ம அந்த ஊரில் ஒரு இருபது பேர் இருந்தாலும் ஒரு அப்படி அலங்காரம் பண்ணியிருப்பாங்கன்னு என்னுடைய கற்பனை, அவ்வளோதான்.
ம். ம்.
ஒரு மிகைப்படுத்தி பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் கரெக்டாக இருந்தாங்க வாழ்ந்தாங்க அப்படின்றது தான். நம்ம அதெல்லாம் இப்போது அந்த மாதிரி நேசிக்கிறதுலாம் கம்மியாகி போச்சு அப்படின்றது சொல்கிற வர்றது தான் என்னுடைய படம்.
இந்த ஓவியத்துக்கு நீங்க பயன்படுத்திருக்கக்கூடிய வண்ணங்கள், நிறங்கள் பத்திலாம் சொல்லுங்க.
இது பார்த்திங்கன்னா நம்ம இது அக்ரிலிக் அண்ட் கேன்வாஸ். இது acrylic and canvas and mixed மீடியான்னு சொல்லலாம்.
ம்.
இது பேஸ்டல் அண்டு பென்சில் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். எதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணால் இதில் ஒரு ஸ்ட்ரக்சர் தெரியும். நீங்கள் எல்லா படத்துலையும் அந்த மாதிரி இருக்காது. இதில் வந்து அந்த ஸ்ட்ரக்சர்லாம் யூஸ் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி எனக்கு வரணும் அப்படின்றதுனால சில அந்த பேஸ்டல் பென்சில் அதுக்கேற்ற மாதிரி சில டெக்னிக் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறேன் நான்.
நிகழ்காலத்துல நடக்கக்கூடிய பிரச்சனையை வச்சு அதையும் தாண்டி அந்த முகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது அந்த காலத்து முகங்கள், அவங்க வந்து கவசம் அணிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போவும் வந்து நம்ம வந்து கவசம் அணியணும், போர்கள்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அவங்களாம் கவசம் அணிஞ்சிருக்காங்க, மேலே வந்து குதிரையும் இருக்கு இல்லையா, இதெல்லாம் மூலமா வந்து என்ன சொல்ல வரீங்க மக்களுக்கு?
ஆக்சுவலாக என்னுடைய ஓவியம் வந்து நான் பண்ணுறது புதுசாக இருந்தால் கூட என்னுடைய ஓவியங்க எல்லாமே நான் பண்ணுறது அத்தனையும் அந்த காலத்து ஆளுங்களை வச்சு தான் சிந்திச்சு தான் நான் பண்ணுறேன். அவங்க இப்படி இருந்தாங்க, கிங் ராஜாங்கெல்லாம் இப்படி இருந்திருப்பாங்க, அவங்க கான்செப்ட் தான், அவங்கள தான். இப்போ இருக்கிறவங்களும் யாரையும் வரைய வரல வரையில நான் அவங்களுடைய அதை வச்சு தான் நான் கவசம் அணிஞ்ச மாதிரி அந்த காலத்தில் ராஜானா இப்படி இருந்திருப்பாங்க, கவசம் அணிஞ்சு அதை வச்சு சொல்ல வரேன். அதான் சப்ஜெக்ட், அவ்வளோதான். என்னுடைய இது வந்து நமக்கு முன்னோர்கள் தான் இப்படி இருந்தாங்க, அவங்கள வச்சு நான் சொல்ல வரேன் கருத்து, அவ்வளோதான்.
சொல்ல வர கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான். இப்போ கவசம் இப்போ சண்டை நடக்குது, அது தேவையில்லைன்றது ஒரு பாதுகாப்பு தானே ஒரு சட்டை. அது மாதிரி நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தனியாக ஒரு பெண்ணு போகும்போது சில இதுவெல்லாம் நடக்குது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. எல்லாருக்கும் பாதுகாப்பு தேவை அப்படின்றதுக்கோசம் அந்த கவசத்தை அணிஞ்சு பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான். அது போர் தேவையில்லைன்றதுக்கோசம் தான் தாமரைப்பூ, அந்த மாதிரி விஷயம் வேண்டாம் அப்படின்ட்டு நான் சொல்ல வர்றது. அது மட்டும் இல்லாத எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு இதுதான். அதனால் அந்த காலத்து ஆளுங்களை வச்சு தான் என்னுடைய ஓவியம் அத்தனையும் அவங்கள வச்சு தான், அவங்கள எப்படி எப்படி இருந்தாங்க அதை வச்சு தான் என்னுடைய ஓவியம் எல்லாமே பழமையான ஆள்கள் தான். அதுதான் கருத்துக்கள் அவங்கள வச்சு தான் நான் சொல்லுவேன்.
இந்த காலத்துக்கு தேவையான கருத்துக்களை அந்த கால அவங்கள வச்சு சொல்றீங்க இல்லையா?
அதுதான் எனக்கு பிடிச்ச விஷயம், அதுதான்.
ம்.
ஆமாம்,
உங்களுடைய அடுத்த ஓவியம் பார்க்கலாமா?
பார்க்கலாம். இது வந்து அக்வாட்டிக் லைஃப் அப்படின்றது. இப்போ நீர் இல்லை, நம்ம அனிமல்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த நீர், தண்ணி, அந்த மீன், மீனை வச்சு நம்ம பண்ணுறது தான். நம்ம இப்போ மீனோட எப்படி நம்ம அனிமல் போன இதெல்லாம் இருக்கும்போது மீன் நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது அதை வச்சு க கம்போஸ் பண்ணி பண்ணியிருக்கிறோம். அந்த நீரில் வாழ்கிற அந்த செடி கொடிகள் அதுதான். அதை சம்மந்தமாக வச்சுட்டு அக்வாட்டிக் லைஃப், நீரில் இருக்கிற நம்மளும் அதோடு சேர்ந்து இருந்தால் எப்படி இருக்கும், நம்ம எல்லாம் வெளியே தான் பார்ப்போம், மீனோடு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் நான் பண்ணியிருக்கிறேன்.
இது வரைக்கும் நம்ம ரெண்டு ஓவியம் பார்த்தோம் உங்களோடது. அதில் முகங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு நல்லா கிளியராக தெரிஞ்சது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த ஓவியத்தில் பார்க்கும்போது முகங்கள் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்ன காரணத்தால் இப்படி வரைஞ்சிங்க?
ஆக்சுவலாக நான் ஒரு கேன்வாஸ் எடுத்து பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரைவேன் அப்படின்ட்டு அஞ்சு முகம் ஆறு முகம் அப்படிலாம் கணக்கு போட மாட்டேன். நான் செய்யும் போது கம்போஸ் பண்ணுறது தான். இப்படி இருந்தால் இது நல்லாயிருக்கும். ஒரு நாலு பேரை எடுக்கும் போது இடம் கம்மியாக இருக்குது, நாலு பேர் அப்படி பண்ணலாம். கூட ரெண்டு பேர் சேர்க்கும் போது ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் இருக்கிறது தானே, அது இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னுடைய நோக்கம். அதை வச்சு நான் பண்ணுறது தான், கொஞ்சம் அழகுபடுத்துறது தான். அப்படி தான் அந்த மாதிரியான ஒரு இதுதான். அந்த செடி கொடிகள்லாம் நீரில் இருக்கிற மாதிரி இது பண்ணி அதனுடைய கம்மல்லாம் நான் சொன்ன மாதிரி அந்த கம்மல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி செடி மாதிரி கூட யூஸ் பண்ணியிருப்பேன். அந்த நேரத்தில் என்ன தோணுது, ஒரு ஓவியம் வந்து ஒன்றோட ஒன்று சேர்ந்து இருக்கணும். எல்லாமே பார்த்திங்கன்னா டோட்டலாக கலர்லேருந்து அந்த எல்லா வரையும் போது ஒன்றோட ஒன்று சேர்ந்து இருக்கணும். இது அந்த காலத்துலேருந்து அவங்க பண்ணது ஓல்டு மாஸ்டர்லாம். அதனுடைய இதெல்லாம் நான் நிறைய காப்பி பண்ணி பண்ணியிருக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு ஓவிய கண்காட்சியில் உங்களுடைய ஓவியங்கள்லாம் வைக்கும்போது பார்வையாளர்கள் அதை பார்த்துட்டு உங்களை பாராட்டியிருப்பாங்க, இல்லைன்னா வந்து பரிசுகளும் நீங்கள் வாங்கியிருப்பீங்க இல்லையா? அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நான் நிறைய அது மாதிரி பாராட்டு வாங்கியிருக்கிறேன். அது மாதிரி award, state award, Tamil Nadu state award வாங்கிட்டேன். அப்புறம் மும்பையில் அவார்டு வாங்கியிருக்கிறேன். அது மாதிரி ஒரு ஒரு அஞ்சு ஆறு அவார்டு வாங்கியிருக்கிறேன். அது காரணம் என்னென்னா என்னுடைய இந்த ஓவியங்கள் தான், என்னுடைய சொந்தமாக எனக்குள்ளே பண்ண ஓவியம். ஆனால் இப்போது நீங்கள் வச்சுருக்கிற ஓவியம் எதுவுமே ஷோவில் கேலரியில் பார்ட்டிசிபேஷன் பண்ணி நிறைய பேர் எடுத்து படங்கள் தான் இதெல்லாம். இது ரெண்டும் ஓல்டு, இதுதான் நியூ புதுசாக. அதெல்லாம் பேர் வாங்கின படங்கள் தான். நிறைய பேர் பார்த்து இது இது பண்ண படம், அந்த பாராட்டின படங்கள்லாம் நிறைய பாராட்டாங்க. நிறைய பேர் சீனியர்லாம் பார்த்தீங்கன்னா நான் படிக்கவே இல்லை. ஆக்சுவலாக எல்லாருக்கும் படிக்கலைன்னு யாருக்கும் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் பண்ணுற ஓ ஓவியத்தில் அந்த ஸ்ட்ரக்சர்லேருந்து ட்ராயிங்லேருந்து எல்லாமே பண்ணுவேன். யாருக்கும் தெரியும், நான் சொன்னால் தான் தெரியும். நான் கிளப்பில் ஈவினிங் கிளாஸ் படித்தேன் அப்படின்னு எல்லாம் எல்லோரும் நீங்கள் எந்த இயர் படித்தேன்னு கேட்பாங்க. நான் சொன்னால் தான் அது தெரியும். அந்த மாதிரியான ஓவியம் தான் என்னுடைய ஓவியம்.
உங்களுடைய ஓவியங்கள் பார்த்துட்டு இந்த ஓவியம் நல்லா இருக்கு, இந்த நிறங்கள்லாம் அழகாக பயன்படுத்தியிருக்கீங்க அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா? குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட்டுங்க நிறைய பேர் சொல்லுவாங்க.
அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ எப்படிங்கன்னா எப்படின்னா ஒரு ஓவியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா முகமும் பாருங்கள் தனியாக தெரியும்.
என்ன சொல்லியிருக்காங்க?
நிறைய பேர் அது மாதிரி பண்ண முடியாது. நான் சொல்கிறதுன்றது கிடையாது, நீங்கள் அவங்கக்கிட்ட தான் அதை கேட்கணும். இருந்தாலும் அவங்க சொன்னதை சொல்கிறேன். நான் ஒன்று ஒன்றும் யோசனை பண்ணி தான் பண்ணுவேன். ஏதோ செய்கிறேன் அப்படின்ட்டு செய்ய மாட்டேன். ஒரு ஒரு கலரும் சூஸ் பண்ணும் போது என்ன நான் யோசிப்பேன், இதை நம்ம பண்ணலாமா, இதை பண்ணலாம், கரெக்டாக இருக்குமா அப்படின்றது டைம் ரொம்ப எடுக்கும். அதை யோசித்து அப்படி தான் பண்ணுறேன். அனாவசியமாக நான் பண்ணுறதே கிடையாது. அதனால் அந்த மாதிரி பேர் நிறைய வாங்கியிருக்கிறேன். நீங்களே பார்த்தா தெரியும். ஒரு சில ஓவியம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்க்க முடியாது, எல்லாமே டோட்டலாக நம்ம பார்க்கணும். ஒரு பெயிண்டிங்னா நம்ம பார்வை எல்லாமே அதில் படணும். அந்த மாதிரி தான் இப்போ ஒரு ஒரு முகமும் காமி தனித்தனியாக கலர் காமிச்சா கூட எல்லா முகமும் நீங்கள் பார்க்க முடியும். அப்படி தான் அதெல்லாம் நான் என்னுடைய ட்ராவல் தான். அவ்வளோ தூரம் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ற ஒரு காமிக்கிறது தான். அந்த ஓவியத்தை பார்த்தாலுமே சீனியருங்க எல்லாருமே சொல்லுவாங்க, இருக்கிற மாஸ்டர் எல்லாருமே எனக்கு சொல்லியிருக்கிறாங்க நல்லாவே.
உங்களுடைய ஓவியங்கள் எல்லாமே ரொம்பவே சிறப்பாக இருந்தது சார். ஒவ்வொரு ஓவியத்தை பற்றியும் தெளிவாக விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி.
ரொம்ப நன்றி.
வணக்கம் கோவிந்தராஜன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
உங்களுடைய ஓவியங்கள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வண்ணமயமாக இருக்குது. அதையும் தாண்டி திருவிழாவில் நடக்கக்கூடிய விஷயங்களை மையப்படுத்தி தான் வரைஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு தோணுது. இந்த ஓவியங்கள்லாம் நீங்கள் எதை மையப்படுத்தி வரைகிறீங்க? ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்து பயணம் செய்யும் போது பார்க்குற காட்சிகளை ஓவியமாக வரைவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பருவத்தில் அவங்க பார்த்த காட்சிகளை ஓவியங்களாக வரைவாங்கல்ல. அதை அதை சம்மந்தப்படுத்தி பார்க்கும்போது நீங்கள் எதை மையப்படுத்தி வரைஞ்சிங்க?
சின்ன வயசுலேருந்தே நிறையா ஓவியங்கள் வரைவேன். அந்த காலத்து வீடுகளில் திண்ணைகள், ரெண்டு பக்கமும் திண்ணை, கீழே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் என்னுடைய ஓவியங்களை டெய்லி ஒரு ஓவியம், அங்கே நடக்கக்கூடிய சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள், க எது கையில் கிடைக்குதோ ஒரு கறி துண்டு, ஒரு செங்கல், அது மாதிரி உள்ள ஒரு பொருளை எடுத்து அந்த திண்ணை, வீட்டு திண்ணையினுடைய இதை திண்ணை ஓவியம் மாதிரி அதிலெல்லாம் சுவர்களில் வரைஞ்சி அப்படியே அதில் இன்ட்ரெஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் இந்த கல்லூரியில் ஜாயின் பண்ணோம். அதாவது இப்போ மற்ற கல்லூரியில் இருக்கிற மாதிரி ஒரு சிலபஸ்ஸு, அதை ஒரு ப்ரொஃபஸர் வந்து கிளாஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி எதுவும் கிடையாது. நம்மளே எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கணும், அனுபவித்து தெரிஞ்சுக்கணும், பண்ணி பண்ணி தெரிஞ்சுக்கணும், டெய்லி ஆக்டிவிட்டீஸில் அதை கற்றுக்கணும். கோவிலில் உள்ள சிலை மட்டும் வரைகிறது ஒரு கான்செப்டாக இருந்தாலும் அதை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள், வாசலில் அந்த கோவிலுடைய வா வா வாசலில் இருக்கக்கூடிய அந்த பூ வியாபாரம் பண்ணுறவங்க, ஸ்வீட் வியாபாரம் பண்ணுறவங்க, மித்த நிகழ்ச்சிகள், போகும்போது பார்க்கக்கூடிய விஷயங்கள், திருவிழாக்கள் நடக்கும்போது தேர் திருவிழா நடக்கும். அந்த தேர் திருவிழாம்போது அதில் வரக்கூடிய அந்த முன்னாடி சொல்லக்கூடிய மியூசிஷியன்ஸு, டான்சர்ஸு, நிறைய விஷயங்கள் அங்கே நடக்கும். அதெல்லாம் அப்சர்வ் பண்ணி அதெல்லாம் தான் பெயிண்டிங்காக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
திருவிழாவில் நிறைய விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் பொய்க்கால் குதிரையை மட்டும் மையமாக வச்சு வரைஞ்சிருக்கீங்க இல்லையா? உங்களுடைய முதல் ஓவியத்தில் கூட பொய்க்கால் குதிரையை தான் மையமாக வச்சு வரைஞ்சிருக்கீங்க. இதை தேர்வு செய்யறதுக்கான காரணம் என்ன?
பொய்க்கால் குதிரைங்கிறது ஒரு டம்மி ஹார்ஸ் டான்ஸு. அது வந்து ஒரு குதிரையினுடைய இதில் ஒரு மனுஷன் உள்ளே இருந்து ஆடுவார். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான இது, நல்லா கலர்ஃபுல்லான அந்த இதெல்லாம் டிசைன்லாம் ட்ராபரி அந்த இதெல்லாம் இருக்கும். அதுதான் என்னை கவர்ந்த ஒரு விஷயம். அது அதை மையப்படுத்தி அதனுடைய இதை வச்சு வரைகிறேன். அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் என்னுடைய பேக்ரவுண்டில் வரும். கோவிலில் நடக்கக்கூடிய அந்த திருவிழாவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இந்த சின்ன ராட்டினத்தில் ஆடக்கூடிய குழந்தைகள் விளையாடக்கூடிய ராட்டினம், ஒரு மியூசிஷியன், ட்ரீஸு, கோவில், யானை, யானைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மக்கள், தோளில் வந்து அவங்க அப்பா வந்து குழந்தைய தோளில் தூக்கிட்டு இப்படி வச்சு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குழந்தைய வச்சு தூக்கி காமிக்கிறது, ஒரு நாதஸ்வர வித்வான், ஒரு டான்ஸர், இதை மாதிரி உள்ள விஷயங்களை பேக்ரவுண்டில் செஞ்சுருக்கிறோம்.
நீங்கள் இந்த ஓவியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய வண்ணங்கள் பற்றி சொல்லுங்கள். ஏன்னா வந்து ரொம்பவே வந்து நிறைய வண்ணங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க. அதுவும் பார்க்கும்போது வந்து ஒவ்வொரு வண்ணத்துக்கும் வந்து நிறைய கேப் இருக்குது. ஒரு வண்ணத்தோட இன்னொரு வண்ணம் மிக்ஸ் ஆனாலும் கூட பார்க்கறதுக்கே ரொம்பவே வந்து வண்ணமயமாக கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா? வண்ணங்கள் எப்படி தேர்வு செய்கிறீங்க நீங்கள்?
அந்த பிரைட்னஸை கொடுக்கணும், அந்த திருவிழாவினுடைய பிரைட்னஸை காமிக்கணுங்கிறதுக்காக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வண்ணங்களை நாங்கள் சூஸ் பண்ணி அந்த துணியில் வரக்கூடிய வேறு வேறு மாதிரியான டிசைன்களை பயன்படுத்தி அந்த மாதிரி பண்ணுறோம். அது ஒரு ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல் எஃபெக்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய கான்செப்ட்.
இதில் குழந்தைகள் எல்லாம் விளையாடுற மாதிரி இருக்குது. அது வந்து குதிரை பொம்மை இல்லையா? அதில் உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க. இந்த ஓவியத்தை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து ராக்கிங் ஹார்ஸும்பாங்க, அதாவது ஆடு குதிரை அப்படிம்பாங்க. இந்த ஆடு குதிரை வந்து மரத்திலான ஒரு பொம்மை மாதிரி இருக்கும். நல்ல உயரமான ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி உயரம் உள்ள ஒரு பொம்மை. இதில் வந்து குழந்தைகளை உட்கார வச்சு அந்த ராக் பண்ணுவாங்க, ஆட்டுவாங்க. அந்த குழந்தைகளுக்கு அது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும். இந்த ஓவியத்தில் வந்து அவங்க குழந்தையும் ப்ளஸ் அவங்க நண்பர்கள், அவங்க சே சேர்ந்த சீனியர் சிஸ்டர்ஸு, பக்கத்து வீட்டு பொண்ணுங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து ஆடுற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறேன். என்னுடைய ஓவியங்களில் எல்லாமே நேச்சர் சம்மந்தப்பட்டது. நம்ம என்னென்ன அப்சர்வ் பண்ணியிருக்கிறோமோ, நாங்கள் போகிற வழியில், பார்த்த வழியில், வயல் வழியில் நடந்த விஷயங்கள், அந்த ப்ளோவிங் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே, அந்த இம்யூனான விஷயங்கள் எல்லாத்தையுமே என்னுடைய அந்த எந்த உருவம் வரைகிறேனோ அது உள்ளே வந்து நான் கொண்டு வருவேன். எல்லாமே இந்த யூனிவர்ஸு எல்லாமே நம்ம இது உள்ள சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக எங்கே ப இந்த டிசைன் ஃபார்மு, இது வெறுமை இருந்தால் கூட அது ஒரு டிசைன் ஃபார்மாக கன்வெர்ட் பண்ணுவோம். ஏன்னா அதெல்லாமே அப்படியே கோவில் சிலைகளில் அதில் பார்த்த விஷயங்கள் எல்லாத்தையும். அதை தவிர என்னுடைய பேக்ரவுண்டில் சின்ன சின்ன பூச்சிகள், பறவைகள், இதுக்களுக்கெல்லாம் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்.
ஏற்கனவே பார்த்த ஓவியத்துலேயும் குதிரைகள் இருந்தது, இதுலேயும் வந்து குதிரைகள் இருக்குது. ஒரு பெண் வந்து அந்த இசைக்கருவியை இசைச்சிட்டு இருக்காங்க, இன்னொரு ஆண் வந்து நடனம் ஆடிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இந்த ஓவியத்தை பற்றி விளக்கமாக சொல்லுங்கள்.
அதான் அந்த முதல் ஓவியத்தில் கேட்டிங்க, ஏன் அந்த பொ பொய்க்கால் குதிரை மட்டும்னு. பொய்க்கால் குதிரைக்கு முன்னாடி போகக்கூடிய அந்த நாதஸ்வர கலைஞர்கள், இசை கலைஞர்கள் இதெல்லாம் அது சின்ன கா கேன்வாஸில் ஒரு ஒரு சப்ஜெக்ட் மட்டும் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் அடுத்த வேறு என்னென்ன இதுலேயே இந்த மாதிரி நாதஸ்வர கலைஞர்கள் கூட வர மாதிரி கூட பண்ணுவோம். ஒரு ஒரு இதுக்கு தர சப்ஜெக்ட்டுக்கு எப்படி இருக்கோ அந்த காம்போசிஷன் எது தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இந்த நாத இது இசைக்கலைஞரை ஒரு அது பெண் இசைக்கலைஞராக சேர்த்துருக்கிறேன். ஏன்னா பெண்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு இது. அந்த இதுவுமே என்னுடைய வேறு ஓவியங்களில் அந்த ஆடுறவங்க கூட பெண்ணாக இருந்திருக்கிறாங்க. இதில் ஆணாக வரைஞ்சிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்றி இந்த தேர் திருவிழா, அதை தேர் இழுக்கக்கூடிய விஷயங்கள், இங்கே வந்து காவடி தூக்கிட்டு போகிற விஷயம், இது ஒரு டெம்பிள், அங்கே முன்னாடி உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு பூ வியாபாரம் பண்ணுற அவங்க, இது வந்து யானை, யானையை சுற்றி இருக்கக்கூடிய கூட்டம். இங்கே வந்து அந்த ஒரு சின்ன ஒரு இது மாதிரி இருக்கும், மெரிகோ ரவுண்ட் ஒரு சின்ன இது மாதிரி இருக்கும், இந்த குதிரைகள் மாதிரி இருக்கும். அதில் சின்ன குழந்தைகள் வச்சு ரவுண்ட் பண்ணுவாங்க. துப்பாக்கி சுடுதல், அங்கே வந்து டயரை குழந்தைகள் ஓட்டிகிட்டு போகிறது, அது வந்து எங்கள் ஊரினுடைய ஒரு சிறப்பான விஷயம். இது வந்து ஒரு கிராமத்து ஐயனார் கோயில். இந்த ஐயனார் கோயில் எங்கள் ஊரில் என்ன கொட்டையூருங்கிற ஊர் கும்பகோணத்தில். இந்த இது வந்து என்னென்னா ஒரு பெரிய அருவாளை ரெண்டு பேர் பிடிச்சிருப்பாங்க. ஒரு நல்ல மூணு அடி இப்போ நாலு அடி உள்ள அருவாளை அது மேலே ஒரு ஆள் ஏறி நின்று, அந்த சாமி அவர் ஏறி நின்று குறி சொல்லுவாருங்க. ஆ ஆரிக்கல் ப்ரிடிக்ட்னு சொல்லுவாங்க. இந்த அவங்க என்ன கேட்குறாங்களோ உனக்கு இது நடக்கும் அது நடக்கும் ஒரு நம்பிக்கையை சொல்லுவாங்க. அதுக்காக இந்த அவங்கள சுற்றி அந்த இவங்க கூட்டம், அது என்னென்ன நடக்குதோ அவ்வளோ அத்தனையும் தான் என் படமாக பிரதிபலிக்குது. நான் சின்ன வயசுலேருந்து அனுபவித்த விஷயங்கள் எங்கள் கிராமங்களில் எல்லா விஷயத்தையும் பண்ணிகிட்ருக்குறோம்.
இன்னொரு விஷயம் உங்களுடைய ஓவியத்தில் பிடிச்சிருக்கிறது என்னதுன்னா, பெண் கலைஞர்களையும் வரையணும்னு சொன்னீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆண் கலைஞர்கள் மட்டும் வரையாமல் அந்த காலத்தில் பெண்களும் அந்த இசைக்கருவிகள்லாம் வாசிப்பாங்க இல்லையா, அந்த வகையில் பெண்களையும் மையப்படுத்தி அவங்களுக்கும் ஒரு இடம் கொடுத்து அவங்களையும் உங்கள் ஓவியத்தில் சேர்த்துருக்கீங்க இல்லையா, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு சார்.
Thank you
உங்களோட ஓவியங்கள் எல்லாமே வந்து ரொம்பவே வண்ணமயமாக இருக்குது, பார்க்குறதுக்கே வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுவும் ஒரு திருவிழாவுக்கு போய் பார்க்க முடியாதவங்க வந்து இப்போ நகரத்து மக்கள்லாம் வந்து அதிக அளவில் திருவிழாலாம் பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களாம் வந்து இந்த ஓவியங்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே விரும்பி பார்ப்பாங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. ஒவ்வொரு ஓவியத்தை பற்றியும் சிறப்பாக தெளிவாக விளக்கம் அளித்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
thank you.
அடுத்ததாக வந்து நம்ம தான் பிரசாத் அவங்களுடைய ஓவியங்கள் தான் பார்க்க போகிறோம். அந்த ஓவியர் இப்போ நம்ம கூட இல்லை, அதனால் அவருடைய ஓவியங்களை பற்றி நானே உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அவர் வரைஞ்ச முதல் ஓவியம் இது. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோவிலில் இருக்க மாதிரி இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கோவிலுக்குள்ளே நடக்கிற விஷயமா தான் எனக்கு தோணுது. இங்கே வந்து பெண்கள் இருக்காங்க. நீங்கள் ரெண்டு விதமாக பார்க்கலாம். இங்கே பெண்கள் இருக்காங்க, அவங்கள சுற்றி பெண்களால் எல்லாமே சாதிக்க முடியும்னு நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பெண் தெய்வங்களாகவும் இவங்களை பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கழுத்தில் வந்து பாம்பு இருக்கிற மாதிரி இருக்குங்களா, அவங்க வந்து சிவபெருமான் பார்வதியை குறிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெண் வந்து ஆப்பிள் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இது ஒன்று வந்து அன்னபூர்ணியை குறிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஆதாம் ஏவாள் கதை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த ஆப்பிளை சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து எல்லா உணர்வுகளும் அவங்களுக்கு வந்திருக்கும் இல்லையா, அதை குறிக்கிற மாதிரியும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கையில் வில் இருக்குது. இது வந்து எதை குறிக்கும்னா ராமர் சீதையை குறிக்கும். இவங்க வந்து மேபி சீதையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அவங்க வந்து இந்த ஆப்பிள் சாப்பிட்ற பெண்ணை பார்க்குற மாதிரி இந்த ஓவியத்தில் காமிச்சிருக்காங்க. அடுத்ததாக கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து புல்லாங்குழல் வந்து வாசிக்கிற மாதிரி இருக்குது. இது எதை குறிக்கிறதுனா இது கிருஷ்ணன் ராதாவை குறிக்குது. ஏன்னா வந்து அவங்க தான் வந்து புல்லாங்குழல் வச்சிருப்பாங்க இல்லையா. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கையில பணப்பை இருக்கு, சுருக்கு பையன் கூட சொல்லுவாங்க. அதுல வந்து காசு போட்டு வச்சுப்போம் இல்லையா. மேபி இவங்க வந்து லக்ஷ்மி தேவியா இருக்கணும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க தான் வந்து பணத்துக்கு வந்து சொந்தக்காரங்க. பணம் கிடைக்கணும்னா லக்ஷ்மி தேவியை கும்பிடுவோம் இல்லையா, அந்த வகையில. அடுத்ததா ஒரு பெண் கையில வந்து சூலாயுதம் இருக்கு. சூலாயுதம் வந்து அம்மன் கையில மட்டும்தானே இருக்கும். மேபி உங்க அம்மனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா வந்து அவங்க சரஸ்வதி தேவியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து படிப்பு வரணும், புத்தகத்தை வந்து கையில வச்சிருக்காங்க. அப்ப படிப்பு வரணும்னா நம்ம வந்து சரஸ்வதி தேவியை கும்பிடுவோம் இல்லையா. அவங்க வந்து சரஸ்வதி தேவியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாத்தையும் நீங்க வந்து சேர்த்து பார்க்கும்போது பெண்கள் வந்து எல்லா துறைகளையும் வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படின்னா பெண் தெய்வங்களாகவும் இவங்களை பார்க்கலாம். அது வந்து யார் எப்படி பார்க்குறாங்க, அந்த பார்வையாளர்களை பொறுத்து தான் இந்த ஓவியம் வந்து எப்படி இருக்குன்றது அமையும். அடுத்ததா இந்த ஓவியம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வண்ணமயமா இருக்கு. நீங்கள்லாம் கிராமத்துல கேள்விப்பட்டிருப்பீங்களா, கிளி ஜோசியம் பார்ப்பாங்க. இப்போ கூட ஒரு சில இடத்துல வந்து கிளி ஜோசியம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கிளியை வந்து எடுத்து அந்த கார்டு எடுத்து கொடுக்கும். அந்த கார்டை பார்த்துட்டு என்ன சாமி படம் வருதோ அந்த மாதிரி தான் அவங்க வாழ்க்கை அமையும். இந்த நம்பிக்கை வந்து இப்போ நிறைய பேருக்கு இருக்காது. ஆனால் முன்ன காலத்துலலாம் வந்து அந்த நம்பிக்கை இருந்திருக்கு. நிறைய பேர் வந்து கிளி ஜோசியம்லாம் பார்ப்பாங்க இல்லையா. அதை வந்து ரொம்பவே அழகா இந்த ஓவியர் வந்து வரைஞ்சிருக்காரு. இது வரைக்கும் தான் பிரசாத் அவர்களுடைய ஓவியங்களை பார்த்து ரசிச்சோம். அடுத்ததா மோனிகா அவர்கள் வரைஞ்ச ஓவியங்களை பார்க்கலாம் வாங்க. இந்த ஓவியத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மரக்கிளை இருக்கு. அதுலயும் வந்து ஒரு தாழ்ந்த சின்ன கிளை இருக்கும் இல்லையா. அதுல குட்டி பசங்களாம் பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த சின்னதா இருக்க கிளையில வந்து தொங்கி விளையாடணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா. அந்த வகையில ஒரு பொண்ணு வந்து ஒரு அழகான மரக்கிளையில வந்து தொங்கி ஊஞ்சல் ஆடுற மாதிரி காமிச்சிருக்காங்க. எல்லா குழந்தை பருவத்துல இருக்கக்கூடிய பசங்களுக்கும் வந்து இது மாதிரி பண்ணணும்னு ஆசையா இருக்கும். அதுவும் அந்த மரக்கிளைகள் வந்து வெறுமனே இல்லாம பூக்கள் நிறைஞ்சிருந்தா எப்படி இருக்கும், வண்ணமயமா இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அழகா வரைஞ்சிருக்காங்க. பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா வந்து நல்ல நிறத்தை கொடுத்து வரைஞ்சிருக்காங்க. அதையும் தாண்டி அந்த பெண்ணுடைய உடையில வந்து நிறைய வண்ணங்கள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது மாதிரி கொடுத்தா மட்டும்தான் வந்து அந்த குழந்தை வந்து ரொம்பவே அழகா தெரிவா இல்லையா. அந்த பொண்ணு வந்து ஒரு அழகான ரிப்பன் போட்டிருக்க மாதிரியும் வந்து ரொம்பவே அழகா வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. இந்த ஓவியத்தை பார்க்கும்போது வந்து உங்களுக்கு உங்க சின்ன வயசுல நீங்க பண்ண விளையாட்டுகள் ஆகட்டும், நீங்க மரத்துல வந்து போயிட்டு இந்த மாதிரி தொங்கி விளையாடிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுடைய மைண்டுக்கு வரும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த ஓவியம் வந்து ரொம்பவே அழகா வந்திருக்கு. அடுத்ததா ராகுல் அவர்கள் வரைஞ்ச ஓவியத்தை தான் நம்ம பார்க்க போறோம். முதல் ஓவியம் பார்க்கும்போது குழந்தைகள் எல்லாருமே வந்து மழை காலத்துல வந்து பள்ளிக்கூடம் போகிற காட்சியை தான் வரைஞ்சிருக்காரு. மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கும்போது என்ன, ரோட்லலாம் தண்ணி தேங்கும் இல்லையா, செல்ற வழியில தண்ணி தேங்கும். அதை மிதிக்கும் போது அந்த தண்ணிலாம் சிதறும் இல்லையா, அதை கூட ரொம்பவே அழகா காட்சிப்படுத்தியிருக்காரு, வரைஞ்சிருக்காரு. அப்புறம் வந்து குழந்தைகள், ஒரு சில குழந்தைகள் வந்து கொடை எடுத்துட்டு போவாங்க மழை காலத்துல. ஒரு சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ரெயின் கோட் போட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அதையும் வந்து ரொம்பவே வந்து அழகா காட்சிப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் நல்லா காத்தடிக்கும் மழை பெய்யும் போது. அப்போ வந்து ஒரு மரத்துல இருந்து பூக்கள்லாம் உதிர்ந்தா எப்படி இருக்கும், இலைலாம் உதிர்ந்தா எப்படி இருக்கும், அதெல்லாம் வந்து அவங்க மேலே படுற மாதிரியும் வந்து ரொம்பவே அழகாக வரைஞ்சிருக்காரு. இந்த ஓவியம் பார்க்கும்போது ரொம்பவே வண்ணமயமாக இருக்குல்ல. குழந்தைகள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து விளையாடுறாங்க. அதுவும் ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய பூவை வந்து பறிக்கிறாங்க, பறித்து விளையாடிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ஒரு பட்டாம்பூச்சி இருக்கும், அந்த பக்கமும் ஒரு பட்டாம்பூச்சி இருக்கும். அப்போல்லாம் வந்து குழந்தைகள் வந்து ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் எல்லாரும் நண்பர்களாக சேர்ந்து விளையாடுவாங்க இல்லையா? வண்ணமயமான நினைவுகளாக இருக்கும் இல்லையா? அதை வந்து மையப்படுத்தி ரொம்பவே அழகாக வரைஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு ஓவியங்கள் பார்த்தோம். அது எல்லாமே வந்து குழந்தை பருவத்தில் நடக்கக்கூடிய விஷயத்த வந்து அவர் வரைஞ்சிருந்தாரு. இப்போ பார்க்குற ஓவியம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பருவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து ஒரு ஒரு காதலன் ஒரு காதலி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்களுடைய கனவுகள் வந்து நனவாகிற மாதிரி இருக்குது. காதல், திருமணம், குழந்தை எல்லாம் அதெல்லாம் மையப்படுத்தி தான் இந்த ஓவியத்தை வந்து வரைஞ்சிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓ ஒருத்தர் வந்து பூ கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் வந்து ஒரு குழந்தை அமைப்பு தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா ஒரு காதல் உறவு இருக்குது, அது திருமணத்தில் முடிய போது, அவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. ஒரு அழகான கனவு வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒரு காதல் கனவு வாழ்க்கை எப்படி இருக்கும், அதை மையப்படுத்தி ஒரு அழகான ஓவியம் வரைஞ்சிருக்காரு. திரு ராஜா அவர்களுடைய ஓவியத்தை பார்க்கும்போது பழங்காலத்து மக்கள் எப்படி இருந்தாங்க, அவங்க வந்து இயற்கையோடும் விலங்குகளோடும் சேர்ந்து தானே வாழ்ந்தாங்க, அதை மையப்படுத்தி தான் அவர் வந்து வரைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அந்த காலத்து மனுஷங்கள் மூலமாக விளக்கம் கொடுத்திருக்காரு. கோவிந்தராஜன் அவர்கள் ஓவியங்கள் எல்லாமே வந்து ரொம்பவே வண்ணமயமாக இருக்கு. அவருடைய ஓவியங்கள் எல்லாமே திருவிழாவை மையப்படுத்தி இருக்கு. அதுவும் வந்து பொய்க்கால் குதிரையை வந்து முக்கியமாக மையப்படுத்தி அவர் வரைஞ்சிருக்காரு. அதை வரைஞ்சது மட்டும் இல்லாமல் பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து திருவிழால என்னென்ன விஷயங்கள் நடக்கும் ஒவ்வொரு சின்ன விஷயத்தை கூட குன்னிப்பாக கவனிச்சு அதையும் வந்து ரொம்பவே அழகாக வரைஞ்சிருக்காரு. இந்த ஓவிய கண்காட்சியில் இடம்பெற்ற ஓவியங்கள் எல்லாமே அந்த காலத்து வாழ்ந்த மக்களை பற்றியும் இருந்தது. குழந்தை பருவத்தில் நாம செஞ்ச விஷயங்கள், பொம்மையோட விளையாடின விஷயங்களும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பள்ளி பருவத்தில் நம்ம போகக்கூடிய விஷயங்கள் ஆகட்டும், நம்மளுடைய இளமை காலத்தில் நம்ம பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து வரைஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவிழா காலத்தில் நடந்த விஷயங்களும் வந்து ஓவிய கண்காட்சியில் நம்ம கண்டு ரசிச்சிருப்போம். இன்றைய நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். இதே போன்று மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.